எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிருஷ்ணராஜபுரம் இந்த ஏரியா பெங்களூரு ஈஸ்ட் தாலுகாவோட ஹெட் குவார்டர்ஸ் இது. இன்ஃபேக்ட் ஸ்டேட் அண்ட் central கவர்மெண்டோட நிறைய ஆபீசர்ஸ் இந்த ஏரியால தான் இருக்கு. இந்த ஏரியா பெங்களூரோட நார்த் ஈஸ்டர்ன் பகுதியில இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த ஏரியாவை கிருஷ்ணராஜபுரம்னு சொல்றதை விட KR புரம்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். 2024ஆம் ஆண்டு இந்த வருஷம் தான் பிப்ரவரி 2ஆம் தேதி 17 வயசு பையன் மைனர்ன்றதுனால பேரை சொல்ல, அந்த 17 வயசு பையன் KR புரத்தோட போலீஸ் ஸ்டேஷன் போறான். தன்னோட அம்மாவை கோவத்துல கொன்னுட்டதா சொல்றான். எதுக்குடா கொன்னன்னு கேட்டா, 8 மணி வரைக்கும் எனக்கு காலையில சாப்பாடு ரெடி பண்ணாம அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க, அந்த கோவத்துல அவங்களோட தலையிலேயே இரும்பு ராடால அடிச்சே கொன்னன்னு சொல்றான். போலீஸ் ஆப்வியஸா இமீடியட்டா அந்த பையனை அரெஸ்ட் பண்றாங்க. அவன் கிட்ட இருந்து வீட்டு அட்ரஸ் வாங்கி அவனோட வீட்டுக்கு போய் செக் பண்றாங்க. அவன் சொன்ன மாதிரியே அந்த வீட்டோட படுக்கை அறையில அந்த பையனோட அம்மா பெட்ல இறந்து கிடக்குறாங்க. அந்த பெட்டுக்கு பக்கத்துலயே ஒரு இரும்பு ராடும் கிடக்கு. அந்த அம்மாவோட தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. இறந்த அந்த பெண்மணியோட பேரு நேத்ரா. இவங்களுக்கு 40 வயதாகுது. இவங்க ஒரு பிரைவேட் ஃபார்ம்ல டேட்டா என்ட்ரி ஜாப்ல வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு ஆக்சுவலா பெங்களூர்ல படிக்கல, வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கிறதா சில பேர் சொல்றாங்க. சோ பையன் மட்டும் தான் இந்த அம்மாவோட தங்கி இருக்கான். சரி, இந்த பையனுக்கு அப்பா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அப்பா இருக்காரு. அப்பாவோட பேரு சந்திரப்பா. அவருக்கு 45 வயசு ஆகுது. அவரோட சொந்த ஊர்ல அவர் விவசாயம் செஞ்சுட்டு வராரு. எது அவரோட சொந்த ஊருன்னா முபாகல். முபாகல் பெங்களூருக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன டவுன். பெங்களூரோட நார்த் ஈஸ்டர்ன் சைட்ல தான் இந்த டவுனும் இருக்கு. அண்ட் KR புரத்துல இருந்து அப்ராக்சிமேட்டா 80 கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலே போதும், முபாகல் டவுனை நீங்க ரீச் பண்ணிடலாம். சோ இந்த டவுன்ல தான் சந்திரப்பா விவசாயம் செஞ்சுட்டு வராரு. அவர் முபாகல்ல விவசாயம் செய்யறதுனால சில நாட்கள் அவரு வீட்லயும் இருக்க மாட்டாரு. அந்த மாதிரி அவரு வீட்டுல இல்லாத ஒரு நாள்ல தான் இந்த பையன் இப்படி பண்ணிட்டான். சரி, போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, பையன் 17 வயசு பையன் அம்மாவையே இரும்பு ராடால அடிச்சு கொலை பண்றானா கண்டிப்பா பையன் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா மென்டலி அஃபெக்ட் ஆயிருக்கணும். சோ இந்த ஆஸ்பெக்ட்ல அந்த பையனை விசாரிக்கிறாங்க, செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்தா அந்த பையனுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே இல்ல. பையனும் சவுண்ட் மைண்டடா இருக்கான். கஞ்சா அப்படின்னு போதை ஊசி சரக்குன்னு பையனுக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல. பையன் டிப்ளமா காலேஜ்ல ஒழுங்கா தான் படிச்சுட்டு வரான். இப்படிப்பட்ட ஒரு பையன் காலையில சாப்பாடு செய்ய அம்மா எழுந்துக்கலன்னு இரும்பு கம்பியால அடிச்சு கொள்வானா? இதுவே ஒரு சந்தேகத்தை போலீஸுக்கு எழுப்புச்சு. இந்த சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான இன்சிடென்ட் அடுத்த நாள் நடந்தது. பிப்ரவரி 3ஆம் தேதி இறந்து போன பொண்ணான நேத்ராக்கு ஒரு சகோதரர் இருந்தாரு. அவரோட பேரு அஸ்வத்த நாராயணன். சோ அஸ்வத்த நாராயணன் என்ன பண்றாரு, அவரும் நேரா KR புரம் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. பிப்ரவரி 3ஆம் தேதி சந்திரப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அதாவது அந்த பையனோட அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி என்னோட சகோதரிக்கும் சந்திரப்பாக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். சந்திரப்பா எப்ப பார்த்தாலும் என்னோட சகோதரியை சந்தேகப்படுவாரு. அதனால இந்த கொலையில கண்டிப்பா சந்திரப்பாவும் சம்பந்தப்பட்டிருப்பாரு. சோ தயவு செஞ்சு சந்திரப்பாவை கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பிப்ரவரி 2ஆம் தேதி கொலை சம்பவத்தை பத்தி போலீஸ்க்கு தெரிஞ்ச உடனே போலீஸ் என்ன பண்ணாங்க, நேத்ராவோட பாடியையும் அந்த வீட்டுல இருக்க முக்கியமான எவிடன்சஸையும் ரெக்கவர் பண்ணாங்க. அதுல ஒரு முக்கியமான எவிடன்ஸ் தான் இந்த கொலையோட மர்டர் வெப்பன், அந்த இரும்பு ராடு. இந்த இரும்பு ராட போலீஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா FSL கிட்ட கொடுத்திருக்காங்க. FSL forensic science laboratory கிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த FSL team இந்த இரும்பு ராட செக் பண்ணும் போது என்ன அவங்களுக்கு தெரிய வந்திருக்குன்னா, இந்த இரும்பு ராட்ல 2 ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருந்திருக்கு, 2 நபர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருந்திருக்கு. இப்போ போலீஸ்க்கு கிளியரா தெரியும், இந்த கொலையில ஒருத்தர் மட்டும் சம்பந்தப்படல, அந்த 17 வயசு பையன் மட்டும் சம்பந்தப்படல, இன்னொரு நபரும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு. சோ போலீஸ் என்ன பண்றாங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி சந்திரப்பாவை பிடிக்கிறாங்க. சந்திரப்பாவை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த வழக்குல ட்விஸ்டே வருது. சந்திரப்பா என்ன சொல்றாருன்னா, நேத்ரா ஒரு ஐடி கம்பெனில வேலை செஞ்சுட்டு வராங்க, அவங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காம். இதனாலேயே அடிக்கடி சந்திரப்பாக்கும் நேத்ராக்கும் சண்டை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அடிக்கடி ஆபீஸ்ல ட்ரிப்னு சொல்லி அவங்க வெளியூர் போயிடுவாங்களாம். 2-3 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே வருவாங்களாம். இதை தவிர ரொம்ப நேரமா போன்ல பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். பிளஸ் சந்திரப்பா வீட்டுல இல்லாத சமயத்துல மத்த ஆண்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்களாம். இது அந்த 17 வயசு பையனும் பார்த்திருக்கான். இதை பத்திலாம் அவங்க அப்பா கிட்ட தகவல் சொன்னதே இந்த 17 வயசு பையன் தான் சொல்றாங்க. சில செய்தி ஊடகங்கள்லயும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. சோ இந்த சூழல்ல சந்திரப்பா என்ன பண்றாரு, பிப்ரவரி 2ஆம் தேதி அவரோட மனைவி நேத்ரா மேல கோவப்பட்டு இரும்பு ராடாலே எடுத்து அவரோட மனைவி தலையிலே அடிச்சு கொலை பண்ணிடுறாரு. அவர் இந்த கொலையை செஞ்ச பிறகு அவரோட பையன் என்ன பண்றானா, அவங்க அப்பாவையே கன்வின்ஸ் பண்ணிருக்கான். அப்பா நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நீங்க இங்க இருந்து கிளம்பி முபகலுக்கு போயிருங்க, நீங்க இந்த சமயத்துல வீட்லயே இல்ல, நீங்க முபகல்ல தான் இருந்திருக்கீங்க. நான் என்ன பண்றேன், நான் தான் அம்மாவை கொலை பண்ணதா சொல்லி போலீஸ்ல போய் சரண்டர் ஆயிடுறேன். நான் மைனர் பையன் தானே, ஜோனைல் தானே, என்ன சட்டம் பெருசாலாம் தண்டிக்காது. இன்ஃபேக்ட் எனக்கு கல்வியும் பாதிக்காது, கவர்மெண்ட் என்ன படிக்க வைப்பாங்க. அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு தேவையான பணத்தை எல்லாத்தையும் வெளியே சேர்த்து வைங்க, நான் ரொம்ப சீக்கிரமே நன்னடத்தையின் பேர்ல வெளியே வந்துருவேன், நீங்க தேவையில்லாம ஜெயிலுக்கு போவாதீங்கப்பான்னு அவங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி அவங்க அப்பா அடிச்சு தூக்கி போட்ட இரும்பு ராட இந்த பையன் கையில எடுக்கிறான். கையில எடுத்து இறந்து போனா அவங்க அம்மா சடலத்தோட தலையிலேயே மறுபடியும் அடிக்கிறான். அதற்கு பிறகு சந்திரப்பா முபகலுக்கு பஸ் ஏறி போறாரு. இந்த பையன் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான். இந்த வழக்கு பெங்களூர்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா இந்த கேஸ்ல அப்பா செஞ்ச கொலைய 17 வயசு பையன் அவன் மேல பழி ஏத்துக்கிறது ஒரு பக்கம்னா, சட்டம் அவனை பெருசா தண்டிக்காதுன்னு தெரிஞ்சு அவன் அந்த பழியை ஏத்துக்கிறான். சட்டத்துல இருக்க லூப் ஹோல்ஸ தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறான். அதுவும் ஒரு 17 வயசு பையன் மைனர் இவ்வளவு கிரிமினலா யோசிக்கிறான். இதெல்லாம் தான் இந்த வழக்கை ட்ரெண்ட் ஆக்குச்சு. இந்த வழக்கை பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.